வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ரேஷன் கார்டுகளுக்கு தரமான அரிசி அல்லது பணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோரிக்கை. மக்களவைத் தலைவராக இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லா முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து. புதுச்சேரியில் பெண்ணிடம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை காட்டி ரூபாய் பதினான்கு லட்சத்தை நூதனமாக மோசடி செய்த மர்ம நபர் போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ரேஷன் கார்டுகளுக்கு தரமான அரிசி தற்பொழுது வழங்கப்படும் பணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தார். அவர் அளித்துள்ள மனுவில் புதுவையில் தற்பொழுது மூன்றரை லட்சம் சிவப்பு அட்டைதாரர்களும் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் மற்றும் இருபத்தி ஐந்தாயிரம் ஏஏஒய் அட்டைதாரர்களும் உள்ளனர். இவர்களில் இரண்டு லட்சம் சிவப்பு அட்டைதாரர்களும் ஒன்றரை லட்சம் மஞ்சள் அட்டைதாரர்களும் அரிசிக்கு பதிலாக பணம் பெற்று வருகின்றனர். அரிசி விலை உயர்வால் அரிசி வழங்கும் பணத்தின் மூலம் போதிய அரிசியை வெளியில் வாங்க முடியாத நிலை உள்ளது. ஆகவே தரமான சாப்பாட்டு அரிசியை அரசு வழங்க வேண்டும். இல்லையென்றால் அரிசிக்கான பணத்தை சிவப்பு அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் ஆயிரமும் மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் ஐநூறும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சுப்பையா சாலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற பொதுப்பணித்துறை கெடு விதித்துள்ளது. பொதுப்பணித்துறையின் கட்டடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் சுப்பையா சாலையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் நடைபாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை இரண்டு நாள் கால கெடுவிற்குள் அகற்ற வேண்டும். அகற்றுவதற்கு தவறினால் பொதுப்பணித்துறையினரால் நடைபாதையில் உள்ள கடைகள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை எந்த மறு அறிவிப்பும் இன்றி அகற்றப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தலைவராக இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லாவுக்கு புதுவை முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மக்களவைத் தலைவராக இரண்டாவது முறையாக தாங்கள் தேர்வானது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. ஏற்கனவே தங்களது கண்ணியமான அனுபவமிக்க செயல்பாடுகளை தேசம் கண்டுள்ளது. ஆகவே லட்சியத்தை அடையவும் மக்களவையில் ஜனநாயகத்தை வலுப்படுத்தவும் பயனுள்ள நிர்வாகத்தையும் உங்களால் தர முடியும். இரண்டாவது முறையாக மக்களவைத் தலைவரானதற்கு புதுவை மக்கள் சார்பிலும் எனது சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பெண்ணிடம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை காட்டி ரூபாய் பதினான்கு லட்சத்தை மர்ம நபர் நூதனமாக மோசடி செய்தது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையத்தை சேர்ந்தவர் லதா. இவரை கைபேசியில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் இணையதள வாயிலாக ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை காட்டி உள்ளார். இதை நம்பிய அவர் மர்ம நபர் கூறிய செயலியை பதிவிறக்கம் செய்து அதில் பல தவணைகளில் ரூபாய் பதினான்கு லட்சத்தை முதலீடு செய்தாராம். அப்பொழுது அவருக்கு லாபம் கிடைத்திருப்பதை போல கணக்கில் காட்டியுள்ளது. ஆனால் அதனை அவரால் எடுக்க முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த லதா இது குறித்து புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ள இணையதள குற்றப்பிரிவில் புகார் அளித்தார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளித்தனர். புதுச்சேரி மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் விநாயகமூர்த்தி தலைமையில் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் புதுவையில் அனைத்து பிரிவிலும் மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இவர்களுக்கான சிறப்பு கல்வி திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். சிறப்பு கல்வியாளர்களை நியமிக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வில் பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கிரைப் எனப்படும் உதவியாளர் எழுதுவதற்கு நியமிக்கப்பட வேண்டும். ஊனம் பாதித்த குழந்தைகளுக்கு சிறப்பு பராமரிப்பு மையங்கள் தொடங்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட முதல்வர் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அமுத சுரபியில் பணியின் பொழுது உயிரிழந்த ஆறு ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் தினக்கூலி ஊழியர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டதற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அமுதசுரபி கூட்டுறவு பண்டக சாலையில் பணியின் பொழுது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் ஆறு ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு தினக்கூலி ஊழியர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டதற்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமுதசுரபி நிர்வாகி இந்திரமோகன், மேலாண் இயக்குநர் ஐயப்பன், மேலாளர் சுரேஷ் ஆகியோர் உடன் இருந்தனர். மலேரியா எதிர்ப்பு மாதம் விழிப்புணர்வு ஓவியப் போட்டி. புதுச்சேரி அரசு நல வழித்துறை பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் தவளகுப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக மலேரியா எதிர்ப்பு மாதம் விழிப்புணர்வு ஓவியப் போட்டி அரசு நடுநிலைப்பள்ளி ஆண்டியார்பாளையத்தில் நடைபெற்றது. ஆண்டியார்பாளையம் மருத்துவ அதிகாரிகள் மீனு தலைமை தாங்கி மலேரியா நோய் குறித்தும் பரவும் முறை குறித்தும் அதன் மருத்துவம் குறித்தும் விளக்கம் உரையாற்றினார். முன்னதாக தமிழ் ஆசிரியர் அருணாச்சலம் வரவேற்புரை ஆற்றினார்.
பொறுப்பாசிரியர் அமளி, ஆசிரியர் தமிழரசி, சுகாதார உதவி ஆய்வாளர் ஜவகர், கிராம செவிலியர் மேற்பார்வையாளர் பவுனம்மாள், ஆஷா பணியாளர் ஏழை முத்து ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் மலேரியா நோய் குறித்தும் மலேரியா தடுக்கும் முறை குறித்தும் ஓவியமாக வரைந்து காட்சி பொருளாக வைத்திருந்தார்கள். இதில் சிறந்த ஓவியத்திற்கு பரிசுகள் வழங்கப்பட்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தப்பட்டது. ஆசிரியர் மன்னாதன் நன்றி உரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
கருத்துக்களை நமக்கு சொன்னாங்க, யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி. நம்ம வீட்ல போய் அதை சொன்னா, நீங்க போய் சொன்னா அது உங்க பேரண்ட்ஸ்க்கு ஈஸியா புரியும் இல்லையா? இந்த மாதிரி எங்க ஸ்கூல்ல வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி டாக்டர் இது மாதிரிலாம் நம்ம பாதுகாப்பா இருக்கிறதுக்கு, நோய் வராம இருக்கிறதுக்கு, இந்த மலேரியான்ற நோய் வராம இருக்கிறதுக்கு, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்மளை சுத்தி இருக்க இடங்களை எப்படி வச்சுக்கணும்ன்றது நமக்கு பல கருத்துக்களை சொன்னாங்க. அந்த மாதிரி மலேரியாவை எந்த வருஷத்துக்குள்ளார நம்ம ஒழிக்கணும்னு சொன்னாங்க டாக்டர்?
மத்திய அரசு செயல்படுத்த உள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை நிறுத்தி வைக்க கோரி புதுச்சேரியில் இந்திய கூட்டணி கட்சிகளின் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியும் பங்கேற்றார். இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு, குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஆகிய சட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. இவற்றுக்கு மாற்றாக மத்திய அரசு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டங்களை ஜூலை ஒன்னாம் தேதியில் இருந்து அமலாக்க உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதற்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த சட்ட அமலாக்கத்தை நிறுத்தி வைக்க கோரி கடந்த சில மாதங்களாக வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் பணியாற்றும் வழக்கறிஞர்கள் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகளை சேர்ந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வாயில் முன்பு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பங்கேற்று மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார்.
வெல்லட்டும், இந்தியை மக்களுக்கு எதிரான கொடிய சட்டத்தை, சர்வாதிகார சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதியில் உள்ள சாராய கடையை அகற்றக் கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட சுத்துக்கேணி பிரதான சாலையில் சாராய கடை உள்ளது. இதன் அருகே கோவில், குடியிருப்புகள், தொழிற்சாலைகள் மற்றும் பேருந்து நிறுத்தமும் உள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு இருப்பதனால் சாராய கடையை அகற்றக் கோரி அந்த பகுதி மக்கள் கலால் துறைக்கும் அரசுக்கும் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சாராய கடை மீண்டும் ஏலம் விடப்பட உள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு சுத்துக்கேணி நான்கு முனை சந்திப்பில் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகளையும் புதுவை அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியுமா? ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியுமா? நான் என்ன சாப்பிடுறது? அந்த கம்மி அடி காசுக்கு உன் சாவடிக்கிறது இதானா கொள்கை? கவர்மெண்ட் கூடிய சட்டம் இதான். ஆனா பத்து இடத்துல நூறு இடத்துல அவன் சாராய கடை எடுத்து போலாம். அவன் பொண்டாட்டி கூட காரு பங்களா எல்லாம் இருக்கலாம், ஏசில இருக்கலாம்.
தொகுதி சுத்திகேணி கிராம சார்பாக இன்னைக்கு வந்து சாலை மறியல் போராட்டம் நடத்தின்னு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தொடர்ச்சியாக அந்த சுத்திகேணி சாராய கடை வந்து அகற்ற சொல்லி அரசுக்கு வந்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து மனு கொடுத்துன்னு இருக்கிறோம். அந்த மனுவோட காப்பி தான் இது. இது ஆறு வருஷத்தோட காப்பி வந்து ரிசீவ்டு போட்டு வச்சிருக்கிறோம். இந்த சாராய கடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாராய கடையில் இந்த எங்கள் ஊர் மட்டும் இல்லாமல் சுற்றுப்பட்டு இருக்கிற எல்லா ஊரும் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. குடியிருப்பு பக்கத்துலேயே இருக்குது, கோயில் பக்கத்துலேயே இருக்குது. கிட்டத்தட்ட சுத்திகேணி பேட்டில் மட்டும் நூற்றி நாற்பது பேர் வந்து விதவையாக இருக்கிறாங்க.
ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடைகளில் இருந்து கழிவுநீர் குடியிருப்பு பகுதிகளில் வெளியேறுவதாக வந்த புகாரை தொடர்ந்து விக்னேஷ் கண்ணன் அந்த பகுதிகளை ஆய்வு செய்து அதிகாரிகளிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தி உள்ளார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடைகளில் இருந்து கழிவுநீர் வெளியேறி சாலைகளில் வழிந்தோடுவதாகவும் இதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்று பாதிக்கப்பட்ட மக்கள் தலைவர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணனை சந்தித்து முறையிட்டனர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்த விக்னேஷ் கண்ணன் உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். இதற்கு அந்த பகுதி மக்கள் விக்னேஷ் கண்ணனுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த ஆய்வின் பொழுது விக்னேஷ் கண்ணனின் ஆதரவாளர்கள் மற்றும் அந்த பகுதி மக்கள் உடன் இருந்தனர்.
ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருசுகுப்பம் மேட்டுத்தெரு பகுதியில் கழிவுநீர் சாலையில் வழிந்தோடிக் கொண்டிருந்ததால் அப்பகுதி மக்கள் விக்னேஷ் கண்ணன் அவர்களிடம் முறையிட்டனர். அதையடுத்து விக்னேஷ் கண்ணன் அப்பகுதிக்கு விரைந்து சென்று பார்வையிட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட டிரைனேஜ் துறை இளநிலை பொறியாளர் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ரேஷன் கார்டுகளுக்கு தரமான அரிசி அல்லது பணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோரிக்கை. மக்களவைத் தலைவராக இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்ட ஓம் பிர்லா, முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து. புதுச்சேரியில் பெண்ணிடம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை காட்டி ரூபாய் பதினான்கு லட்சத்தை நூதனமாக மோசடி செய்த மர்ம நபர், போலீசார் விசாரணை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.